மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ளத் தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. நான் அதை அறிவிக்க வந்தேன். இப்போதும் சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கண்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, தானியேலை பார்த்து காபிரியேல் தூதன் நீ கர்த்தருக்கு பிரியமானவன் என்று கூறுகிறது என பார்க்கிறோம். ஆகையால் தானியேல் ஜெபிக்க தொடங்கின போதே பதில் வெளிப்பட்டது. தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறதான பொழுது, பிரியமான புருஷனாகிய தானியேலே, பிரியமான புருஷனே என்று தானியேலை திரும்பவும் அழைக்கப்படுகிறதை நாம் அங்கே வாசிக்கிறோம். தானியேல் கர்த்தருக்கு பிரியமானவராய் காணப்பட்டபடியினால் அவருடைய ஜெபமானது கேட்கப்பட்டது. இதுபோல நாமும் கர்த்தரை நாம் சேவித்து கர்த்தரோடு கூட நாம் வாழுகிறதான பொழுது, ஜெபிக்கிறதான பொழுது கர்த்தருக்கு நாம் பிரியமானவர்களாய் காண முடியும். அதுபோல அவர் சேவித்த அந்த ஐந்து ராஜாக்களின் நாட்களிலும் அவருடைய காரியமானது சகலமும் ஜெயமாய் காணப்பட்டது. கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை நாம் வாழ்கின்றதான பொழுது நம்முடைய ஜெபமானது அது கேட்கப்பட்டு கர்த்தருக்கு மிகவும் பிரியமானதாய் காணப்படுகிறது. செம்மையானவர்களுடைய ஜெபமும் அவருக்கு பிரியம் என்று சொல்லி நீதிமொழிகள் புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். அப்படிப்பட்டவருடைய ஜெபம் உடனடியாக பதிலை கொண்டு வரும். அவர்களுடைய காரியங்களும் நிச்சயம் ஜெயமாக மாறும். இங்கே தானியேல் கர்த்தருக்கு மிகவும் பிரியமானவன் என்று நற்சாட்சி பெற்றதன் காரணம் என்ன என்று சொல்லி பார்க்கிறதான பொழுது, அவருடையதான ஜெப ஜீவியத்தோடு அநேக நற்குணங்களும் அவரில் காணப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். இவருடைய வாழ்க்கையில தன்னுடைய இருதயத்தில் எடுத்ததான ஒரு தீர்மானம், ராஜாவின் போஜனத்தினாலும் பான பானத்தினாலும் நான் தீட்டுப்படுவதில்லை என்கிற ஒரு தீர்மானம் அவருடைய வாழ்க்கையில காணப்பட்டது. புறஜாதிகள் தேசத்தில் அடிமையாக காணப்பட்டாலும் தன் பரிசுத்தத்தை குறித்த ஒரு பயம் தானியேலுக்குள்ளாக காணப்பட்டது. விக்கிரக ஆராதனைக்கு அவற்றிற்கு படைக்கப்பட்டவைகளுக்கும் விலகியோட வேண்டும் என்கிறதான எண்ணமும் சிந்தனையும் தானியேலுக்குள்ளாக காணப்பட்டது. மாத்திரமல்ல, அவர் உண்மையுள்ளவராய் காணப்பட்டார். யாதொரு குற்றமும் குறைவும் இவனில் காணப்படவில்லை என்று சொல்லி நீதிகேடு செய்யாதவராய் காணப்பட்டார் என்று சொல்லி தானியேல் ஆறாம் அதிகாரம் நாலும் இருபத்தி ரெண்டு வசனங்களை வாசிக்கிறோம். கர்த்தரை பிரியப்படுத்துகிற அவருடைய இருதயத்துக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ நம்மை பரிபூர்ணமாக நாம் தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்க வேண்டும். நாம் எங்க இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு பிரியமானவன், கர்த்தருக்கு பிரியமானவள் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான் என்று ஏசாயா தீர்க்கதரிசியிலே வாசிக்கிறோம். அதுபோல எல்லா இடங்களிலும் கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய நாம் வாஞ்சையுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். உண்மையாய் நடக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நீதியும் நியாயமும் செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். கர்த்தருடைய ஜனங்கள் இப்படி நாம் வாழ வாழுகிறதான பொழுது கர்த்தர் நம்மையும் உயர்த்துகிறவராய் காணப்படுகிறார். அப்பொழுது கர்த்தர் நம்மை பிரியப்படுவார். நம்முடைய ஜெபங்களுக்கு உடனடியாக நிச்சயம் பதிலை கர்த்தர் கொடுப்பார். நம்முடைய காரியங்கள் நிச்சயமாக ஜெயமாக மாறும். வேண்டும் நாம் பரிசுத்த வேதாகமத்தில் நாம் பார்க்கிறதான பொழுது மொர்தெகாய் தன் திரளான சகோதரருக்கு பிரியமானவராய் காணப்பட்டார் என்று சொல்லி எஸ்தர் பத்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் வாசிக்கிறோம். தன் ஜனங்களுடைய நன்மையை நாடி தன் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனுமாக காணப்பட்டார் என்று சொல்லி நாம் இங்கே வாசிக்கிறோம். ஜனங்களுடைய நன்மைக்காய் அவர்கள் சமாதானத்திற்காய் பேசுவதும் ஜெபிப்பதும் கூட கர்த்தருக்கு பிரியமாக காணப்படுகிறது. அதுபோல நாமும் நம்முடைய தேசத்திற்காக, நம்முடைய ஜனங்களுக்காக, நம்முடைய குடும்பத்திற்கு காணப்படுகிற நபர்களுக்காக நாம் ஜெபிக்கிறதான பொழுது கர்த்தர் நம்மையும் ஒரு தானியேலை போல, ஒரு மொர்தெகாயை போல கர்த்தர் நிச்சயம் நம்மை உயர்த்துகிற தேவனாய் காணப்படுகிறார். நாட்கள் நாமும் கர்த்தருக்கு பிரியமானவைகளை செய்ய கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. அப்படி செய்து ஜெயத்தை பற்றி பெற்றுக்கொண்டு நாம் அவருக்கு பிரியமாய் வாழ்ந்து அவருடைய சித்தம் செய்ய நம்ம அர்ப்பணிப்போம். தேவ கிருபை நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, தானியேலை பார்த்து காபிரியேல் தூதன் சொன்னது போல, நீ மிகவும் பிரியமானவன், அதனால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது என்று சொல்லி தகப்பனே, நாங்களும் ஆண்டவரே உமக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாய் வாழும் பொழுது அப்பா எங்களுடைய ஜெபங்களை கேட்கிறீர், எங்களுடைய ஜெபத்திற்கு நீர் பதில் தருகிற தேவனாய் இருக்கிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாட்களும் நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் வாழ்ந்து அப்பா உம்முடைய சித்தம் செய்து நாங்கள் வேண்டிக் கொள்கிற காரியங்களை கர்த்தர் எங்களுக்கு தருவேன் என்ற விசுவாசமும் நம்பிக்கையுடையவர்களாக இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில ஜீவனம் செய்ய ஒருவருக்கும் கிருபை செய்வீராக. இப்படி வாழ்ந்து தேவ சித்தம் நிறைவேற கர்த்தர் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.